எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா, சில நாடுகள் மட்டும் எப்படி அபாரமா வளர்ச்சி அடையுது, ஆனா சில நாடுகள் மட்டும் ஏன் சரிவை சந்திக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற சில மறைக்கப்பட்ட காரணங்கள் என்னன்னு தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். வாங்க, இத ஒரு நிஜ உலகத்துல நடந்த ஒரு புதிரோட ஆரம்பிக்கலாம். பக்கத்து பக்கத்துல இருக்கிற ரெண்டு நாடுகள், ஆனா ஒண்ணுக்கும் இன்னொன்னுக்கும் சம்பந்தமே இல்லாத அளவுக்கு அவங்களோட பாதைகள் இருக்கு. இது எப்படி சாத்தியம்? அதேதான் இங்க நம்மளோட முக்கியமான கேள்வி. பக்கத்து பக்கத்துல இருக்கிற ரெண்டு நாடுகள் ஏன் இப்படி வேற வேற பாதையில போகுது? இது சும்மா யதார்த்தமா நடக்கிற விஷயமா, இல்ல இதுக்கு பின்னாடி நம்ம கணிக்கக்கூடிய சில காரணங்கள் இருக்கா?
இப்ப பாருங்க, ஹைட்டிக்கும் பார்படாஸ்க்கும் உள்ள வித்தியாசத்தை. ஒரு பக்கம் ஹைட்டி, ஜனாதிபதி படுகொலை, எல்லா இடத்துலயும் கும்பல் ஆட்சி, பொருளாதாரம் நாற்பத்தி மூணு பர்சன்ட் சரிஞ்சிருச்சு. ஆனா இன்னொரு பக்கம் பார்படாஸ் பாருங்க, அரசியல் ரீதியா ரொம்ப நிலையா இருக்கு, பொருளாதாரத்தையும் சூப்பரா நிர்வகிச்சு மக்களுக்கு நல்ல வாழ்க்கை தரத்தையும் கொடுக்கறாங்க. மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இல்லையா?
இதுக்கு காரணம் அதிர்ஷ்டம்லாம் இல்ல. உண்மையில என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும்னு நமக்கு தெரிஞ்சா இந்த மாதிரி விளைவுகளை முன்கூட்டியே கணிக்க முடியும். இதை தான் சிஸ்டமிக் ரிஸ்க், அதாவது அமைப்பு ரீதியான அபாயம்னு சொல்றோம்.
சரி, இந்த சிக்கலான அபாயங்களை எல்லாம் எப்படி அளக்கிறது? ஒரு நாடு ஏன் ஜெயிக்குது, இன்னொரு நாடு ஏன் தோத்து போகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு. வாங்க, அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அதுதான் இந்த குளோபல் கட்டாஸ்ட்ரோபிக் ரிஸ்க் இண்டெக்ஸ். ஒரு நாடு வெற்றி பெறதுக்கோ இல்ல தோல்வி அடையறதுக்கோ பின்னாடி இருக்கிற ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு இதுதான் பதில் சொல்லுது. இது ஒரு நாட்டோட பலவீனங்களை பல கோணங்கள்ல அலசி ஆராயுது.
அப்போ ஒரு நாடு நிலையா இருக்கணும்னா அதுக்கு சில முக்கிய தூண்கள் தேவை. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான மூணு விஷயங்கள் என்னன்னா, ஆட்சியோட தரம், மக்களோட சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு, அப்புறம் பொருளாதார நிலைத்தன்மை. சரி, இப்போ விஷயம் இன்னும் சுவாரஸ்யமாக போகுது. இது எப்படி ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு துறையில ஏற்படுற சின்ன பலவீனம் கூட எப்படி மத்த எல்லா துறையையும் ஒன்னு பின்னாடி ஒன்னா சரிச்சு விழுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
சொல்லப்போனா ஒரு நாட்டோட ஆரோக்கியம்ங்கிறது வெறும் ஆஸ்பத்திரிகளை பத்தினது மட்டும் அல்ல, அது பொருளாதாரம், சமூகம்னு எல்லாத்தோடையும் பின்னி பிணைஞ்சிருக்கு. ஒன்னு சரிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா இன்னொன்னு பாதிக்கும்.
உதாரணத்துக்கு வருமான சமத்துவமின்மையை எடுத்துக்கலாம். ஒரு நாட்டுல பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் நடுவுல வித்தியாசம் அதிகமாக அதிகமாக அந்த நாட்டோட ஒட்டுமொத்த அபாயமும் அதிகரிக்குது. இதுக்கு நேரடி தொடர்பு இருக்குன்னு டேட்டா ரொம்ப தெளிவா காட்டுது.
இந்த மாதிரி அபாயங்கள் எப்படி ஒன்னோட ஒன்னு தொடர்புல இருக்குன்னு புரிஞ்சிக்க வாங்க உருகுவே அண்ட் பொலிவியாக்கு நடுவுல இருக்கிற இந்த ஹெல்த் கேர் வித்தியாசத்தை பார்ப்போம். உருகுவேல பத்தாயிரம் பேருக்கு நாப்பத்தாறு டாக்டர்கள் இருக்காங்க. ஆனா பொலிவியாவுல வெறும் பதிமூணு தான். அதே மாதிரி குழந்தை தடுப்பூசி உருகுவேல தொண்ணூத்தி நாலு சதவீதம், ஆனா பொலிவியாவுல வெறும் அறுபத்தொன்பது சதவீதம் தான். இந்த வித்தியாசம் அவங்களோட ஆயுட்காலத்திலயும் நல்லாவே தெரியுது.
இதோட விளைவு என்ன தெரியுமா? ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. பொலிவியாவுல அஞ்சு வயசுக்கு குறைவான குழந்தைங்களோட இறப்பு விகிதம் உருகுவே விட மூணு புள்ளி அஞ்சு மடங்கு அதிகம். பாருங்க, இது வெறும் நம்பர் கிடையாது. இது ஒரு நாட்டோட அமைப்புல இருக்கிற தோல்வியோட நேரடி விளைவு.
சரி, இப்போ தனிப்பட்ட நாடுகளை விட்டுட்டு கொஞ்சம் பெரிய படத்தை பார்க்கலாம். நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எதிர்கொள்ற ஒரு மிகப்பெரிய அபாயம், அதுதான் சுற்றுச்சூழல். ஒரு அருமையான மேற்கோள் இதை ரொம்ப அழகா சொல்லுது. நாம நம்ம கிரகத்தோட வருமானத்திலிருந்து வாழல, அதோட மூலதனத்திலிருந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சிம்பிளா சொன்னா, நம்ம அடுத்த தலைமுறைக்கு சொந்தமான வளங்களை நம்ம இன்னிக்கே சுரண்டி தீர்த்துட்டு இருக்கோம். இத நம்பர்ல சொல்லணும்னா, இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை முறைக்கு நமக்கு ஒன்னு புள்ளி ஆறு பூமி அளவுக்கு வளம் தேவைப்படுது. ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பூமி தான்.
இந்த விஷயத்துல புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பயன்பாட்டை உலக அளவுல பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான இல்ல ஒரு பெரிய முரண்பாடான உண்மை நமக்கு தெரிய வருது. எந்த நாடுகள் எல்லாம் காலநிலை மாற்றத்தால ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட போகுதோ அந்த நாடுகள் வெறும் ரெண்டு சதவீதம் தான் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்துறாங்க. ஆனா எந்த நாடுகளுக்கு அபாயம் ரொம்ப கம்மியோ அவங்க எண்பத்தோரு சதவீதம் பயன்படுத்துறாங்க. என்ன ஒரு பெரிய முரண்பாடு பாத்தீங்களா? அப்போ உலக அளவுல நம்மளோட முன்னுரிமைகள் சரியாதான் இருக்கா? நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? வாங்க, கடைசி பகுதியில இதை பத்தி கொஞ்சம் யோசிக்கலாம். உதாரணத்துக்கு ராணுவ செலவுகளை எடுத்துக்கலாம். ஒரு நாடு பாதுகாப்புக்காக நிறைய பணம் செலவு பண்றது உண்மையிலேயே அந்த நாட்டை பாதுகாப்பானதா மாத்துதா?
ஆனா டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ராணுவ செலவுக்கும் ஒரு நாட்டோட உண்மையான பாதுகாப்புக்கும் பெரிய சம்பந்தம் இல்லையா. ரொம்ப பலவீனமான ஒரு தொடர்பு தான் இருக்கு. ஐஎம்எஃப் கூட இந்த செலவை ஒரு பயனற்ற செலவுன்னு தான் சொல்லுது.
அப்போ அந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணலாம்? கல்வி, பொது சுகாதாரம், காலநிலை மாற்றத்தை சமாளிக்கிறது, அப்புறம் நல்ல உள்கட்டமைப்பு. இந்த மாதிரி விஷயங்கள்ல முதலீடு செஞ்சாதான் ஒரு நாட்டுக்கு உண்மையான பாதுகாப்பும் மீள்தன்மையும் கிடைக்கும். இதத்தான் சமாதான ஈவுத்தொகைன்னு சொல்றோம்.
சரி, இறுதியா ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கே நம்ம கிட்ட இருக்கிற இந்த உலகளாவிய அமைப்பு எதிர்காலத்துல நாம சந்திக்க போற உண்மையான பிரச்சனைகளை தீர்க்கிற அளவுக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கா, இல்ல நாம தப்பான பாதையில போயிட்டு இருக்கோமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?